சித்துரு என்பதை நிறுவுகிறார். அனாதிமுத்த சித்துரு என்பதை நிறுவுகிறார். இதில் நாம் 58 பார்த்தோம். 58 என்னது? இறைவனுக்கு வடிவம் உண்டா? வடிவம் உண்டா? அப்படி வடிவம் உண்டுன்னா அவன் எந்த வடிவத்தில் வருவான்? அருவத்தில் வருவானா, உருவத்தில் வருவானா, அருவுருவத்தில் வருவானா என்பதுதான் 58வது பாடல். சாத்துங்க. அருவமோ உருவாரூபம் ஆனதோ அன்றி உருவமோ இங்கு எனக்கு உணர்த்து என்னில் சொன்ன ஒருவனுக்கு அருவமும் உருவாரூபமும் அன்றி உருவமும் உள்ள மூன்றும் சொன்ன மூன்றும் உள்ளவாமே. அப்போ அவனுக்கு என்ன உண்டு? அருவமா, உருவமா, அருவுருவமான்னு கேட்டா மூணும் வரும் யா. அவன் அருவமா வருவான், உருவமாவும் வருவான், அருவுருவமாகவும் வருவான். அப்போ அவன் இப்படிதான் வருவான்னு சொல்ல முடியாது. மூன்று வகையாகவும் பெருமான் வருவான் என்பதை 48ல சொல்லி, அடுத்தது 49, மன்னிக்கணும், 59 60, 59 60 ஆகிய பாடல்களில் அவன் உருவம் கொள்வதனால அவனுக்கு இழுக்கு இல்லை, அவன் உருவத்தில் வந்தா இழுக்கு இல்லை அப்படிங்கிறத அந்த பாடல்ல சொல்றார். நன்னிடும் உருவம் என்னில் நமக்குல உருவம் போல பன்னிட ஒருவன் வேண்டும், இச்சையேல் பலரும் இச்சை கண்ணி உருவம் கொள்ளோம் யாம் பெரும் கடவுள் தானும் எண்ணிய யோக சித்தர் போல் ஒரு இசைப்பன் காணே. இதெல்லாம் கீழே அந்த அன்லைன் பண்ணி வச்சிருந்துக்கிறீங்களா? எல்லாத்தையும் வச்சிருக்கீங்களா இல்லையா? வச்சிருந்தீங்கன்னா தான் புரியும், இல்லைன்னா ஒன்றும் புரியாது. ஏற்கனவே சொன்னதான், இப்போ சொன்னால் புதுசாக கேட்குற மாதிரி இருக்கா இல்லையா? போன வகுப்பில் கேட்டீங்கல்ல, இப்போ புதுசாக கேட்குற மாதிரியே இருக்கா இல்லையா? அப்படிதான் இருக்கும். ஏன்னா ஒரு தடவை கேட்டாலாம் இது புரியாது. ரொம்ப நுட்பமான இடம், பல முறை கேட்கணும், திரும்ப திரும்ப கேட்கணும். அந்த கருத்து முதல்ல எத்தனை கேள்வி ஒரு பாட்டுக்குள்ள, ஒரு கேள்வி மறுப்பு, அடுத்து ஒரு கேள்வி, அது ஒரு மறுப்பு, இதில் ரெண்டு கேள்வி ரெண்டு மறுப்பு இருக்கு ஒரே பாட்டில். அப்போ முதல்ல கேள்வி தெரியணும், அப்புறம் பதில் தெரியணும், அதன் மேலே ஒரு கேள்வி. இப்போ ஒரு கேள்வி கேட்டால் அதுக்கு ஒரு பதில், பதில் சொன்ன உடனே என்ன ஆகுது, அது மேலே ஒரு கேள்வி, அது மேலே ஒரு கேள்வி, அப்போ அதுக்கு ஒரு பதில், அப்போ அந்த பதில் மேலே அடுத்த கேள்வி. இப்போ என்ன, அந்த இடையில ஒரு கேள்வியோ பதிலையோ உருவிட்டீங்கன்னா என்ன ஆகும், இந்த செயின் கட்டாயிரும். இப்படியே ஒரு செயினை பிடிச்சிக்கிட்டே போனாதான் இந்த கேள்வி அதுக்கு என்ன பதில்னு தெரியணும். பதில் தெரிஞ்சாதான் என்னது, அட அந்த இந்த பதிலுக்கு தான் அடுத்த கேள்வி. இப்போ இடையில பதில் தெரியலனாலோ கேள்வி தெரியலனாவோ என்ன ஆயிரும், பாட்டு நின்றுக்கும், முட்டுச்சந்தில் போய் நிற்கிற மாதிரி நின்றுக்கும். புரியுதா இல்லையா? அப்போ என்ன செய்யணும், பாட்டையும் கேள்வியையும் பதிலையும் அப்படியே தொடர்ந்து நூலை பிடிச்ச மாதிரி பிடிச்சிக்கிட்டே போகணும். போனாதான் சித்தியார் வரிசையாக வரும், இல்லைன்னா வராது. இல்லைன்னா வராது. பாட்டை படிப்போம், பாட்டு புத்தகத்தை எடுத்தால் பாட்டு வந்துடும், ஆனால் அதுக்கு பொருள் தெரியணுமா இல்லையா? அது ரொம்ப முக்கியம். சரி, நன்னிடும் உருவம் என்னில்.
நன்னிடும் உருவம் என்னில். இறைவனுக்கு உருவம் நன்னிடும், இறைவனுக்கு உருவம் நன்னிடும் அப்படின்னு என்னது? இறைவனுக்கு உருவம் உண்டியா? யார் மாதிரி? நமக்கு உருவம் இருக்கிற மாதிரி இறைவனுக்கும் உருவம் உண்டு என்று நீ சொன்னாயானால், இறைவனுக்கு உருவம் என்று நீ சொன்னாயானால் அப்படின்னா இது யார் கேட்கறது? நம்ம சொல்றதா இன்னொருத்தர் நம்ம பார்த்து கேட்கறதா? கேள்வி கேட்கறாங்க. யாரு கேட்கறா? யாரை பார்த்து கேட்கறா? உருவம் இல்லைன்னு சொல்றவன் நம்ம பார்த்து கேட்கறான். கடவுளுக்கு உருவம் இல்லை அப்படின்னு சொல்றவன் நம்ம பார்த்து என்ன செய்யறான்? நீ கடவுளுக்கு உருவம் உண்டுன்னு சொல்றியா இல்லையா? அப்படி சொன்னீன்னா நன்னெடும் உருவம் என்னில், நமக்குள்ள உருவம் போல பண்ணிட ஒருவன் வேண்டும். இப்போ நமக்கு உருவம் எப்படி வந்துச்சு? நமக்கு உருவம் எப்படி வந்துச்சு? கண்மத்துக்கு தக்கவாறு மாயையிலிருந்து இறைவன் உருவத்தை செய்து கொடுக்கின்றான். இதுதானே சைவ சித்தாந்தம். உருவம் நம்ம இஷ்டத்துக்காக வருது. உருவம் எப்படி வருது? வினைக்கு தக்கவாறு மாயையிலிருந்து இறைவன் நமக்கு செய்து கொடுக்கின்றான், செய்து கொடுக்கின்றான். இப்ப நமக்கு நம்ம விருப்பப்படி உருவம் வரலன்னு சொன்னா இறைவனுக்கும் அந்த உருவத்தை செஞ்சு கொடுக்கறதுக்கு ஒரு ஆள் வேணும். புரியுதா இல்லைங்களா? இப்ப இந்த கேள்வி பதிலும் புரியணும் முதல்ல. நன்னிடும் உருவம் என்னில், நன்னிடும் உருவம் என்னில் அங்க நிறுத்தணும். இறைவனுக்கு உருவம் உண்டு என்று சொன்னால் இது கேள்வி. அதுக்கு அவன் என்ன கேட்கிறான்? தடை. என்ன தடை? நமக்குள்ள உருவம் போல பண்ணிட ஒருவன் வேண்டும், பண்ணிட ஒருவன் வேண்டும். நமக்கு உருவத்தை செஞ்சு கொடுக்கறதுக்கு ஒரு ஆள் இருக்கிற மாதிரி இறைவனுக்கும் ஒரு ஆள் வேணும், இறைவனுக்கும் ஒரு ஆள் வேணும். உடனே அடுத்த அதுக்கு நாம் பதில் சொல்றோம், இச்சை. இச்சை என்ன? இச்சைன்னா என்னது? விருப்பம். என்ன விருப்பம்? என்ன விருப்பம் ஐயா? அவன் விருப்பத்துக்கு உருவம் வரும், அவன் உருவத்துக்கு விருப்பம் அப்படிதானே சொல்றான். இறைவன் தான் விரும்பிய வண்ண வடிவத்தை எடுப்பான். சொல்றோமா இல்லையா? இறைவன் நமக்கு தான் உருவம் நம்ம விருப்பத்துக்கு வராது. அவனுக்கு உருவம் எப்படி வரும்? அவன் நினைச்ச வடிவத்தை எடுத்துக்குவான், நினைச்ச வடிவத்தை எடுத்துக்குவான். அப்போ இச்சையேல் இது யாரு? நம்ம அவனுக்கு அவன் விரும்பின மாதிரி வரியான். அவனுக்கெல்லாம் ஒரு ஆள் செஞ்சு கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, அவனுக்கு செய்து கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவனுக்கு உருவம் எப்படி வரும்? அவன் விருப்பப்படி வரும். அவன் விருப்பப்படி. இச்சையேல் அப்படின்னா இச்சைன்னு நாம சொல்லிட்டோம். அந்த கேள்வி அவன் திருப்பி சொல்றான். அவன் விருப்பத்துக்கு வரும் என்றால், அவன் விருப்பத்துக்கு வரும் என்றால். அப்ப நம்ம பதில் சொல்லியிருக்கிற பதில் இங்க இல்லை. அந்த பதில் மேல அவன் ஒரு கேள்வி கேட்கிறான், இச்சையேல். அப்ப பதில் நம்ம சொல்லிட்டோம். என்ன சொன்னோம்? அவன் விருப்பத்துக்கு வரியா, அவன் விருப்பத்துக்கு வரும், நமக்கு தான் விருப்பத்துக்கு வராது. அவன் உருவம் எப்படி எடுப்பான்? அவன் நினைச்சா வேணுங்கிற வடிவத்தை எடுத்துக்குவான் அப்படின்னு சொன்ன உடனே அவன் கேள்வி கேட்கிறான், இச்சையேல் அவன் விருப்பப்படி உருவம் வரும் என்று சொன்னால் பலரும் இச்சை. நமக்கு அப்படி வரணையா?
அவனுக்கு உருவம் நினைச்ச மாதிரி வருதுன்னா நமக்கு என்ன வரணும்? நினைச்ச மாதிரி வரணும். உருவம்னு சொன்னா அவன் விருப்பத்துக்கு வந்தா என் விருப்பத்துக்கு வரணுமா இல்லையா? இச்சையே பலரும் இச்சை. இப்போ அது என்னது? அவன் திருப்பி ரெண்டாவது கேட்கிற கேள்வி, இச்சையே பலரும் இச்சை, பலரும் இச்சை. அப்போ நம்ம விருப்பத்துக்கு என்ன வரணும்? உருவம் வரணும். வருதா? வரல. கண்ணிய உருவம் கொள்ளோம் யாம். கண்ணுதல்னா என்னதுங்க? நினைத்தது. நினைச்சபடி உருவம் நாம கொள்றோமா? இல்லை. இச்சையே பலரும் இச்சை கண்ணிய உருவம் கொள்ளோம் யாம். அப்ப என்ன சொல்றான்? நமக்கு நம்ம விருப்பத்துக்கு வரல, நம்ம உருவத்துக்கு உருவம் நம்ம நினைச்ச மாதிரியா வந்திருக்கு, வரல. அப்படின்னு என்ன அர்த்தம்? அவனுக்கும் வராது. உருவம்னு சொன்னா எப்படி வரணும்? அவனுக்கு இருக்கிற மாதிரி நமக்கு வரணும். இல்லைன்னா நமக்கு வர மாதிரி அவனுக்கு வரணும். நீ எனக்கு மட்டும் நான் விரும்பின மாதிரி வராது, அவன் விரும்பின மாதிரி வரும்னு சொன்னா இது எப்படி ஏற்றுக்க முடியும் என்று யார் செய்யறாங்க? நம்ம பார்த்து அவன் கேள்வி கேட்கறான். இச்சையே பலரும் இச்சை கண்ணிய உருவம் கொள்ளோம் யாம் பெரும் கடவுள் தானும் எண்ணிய யோக சித்தர் போல் ஒரு இசைப்பன் காணு. அவன் அப்படி கேட்ட உடனே, ஐயோ இந்த யோக சித்தர்லாம் நினைச்ச வடிவத்தை எடுப்பாங்க தெரியுமா? பார்த்துருக்கிறியா இல்லையா? திடீர்னு அவர் என்ன செய்வாரு? மாடாவா மாறினா மாறிக்குவாரு, ஆடா மாறினா மாறிக்குவாரு, விண்ணுலகம் போனா போவார். யாரு? யோக சித்தர்லாம். யோக சித்தர்கள் எல்லாம் தான் விரும்பியவன் என்ன செய்வாங்க? உருவத்தை எடுத்துக்குவாங்க. யோக சித்தர் எடுக்கும் போது இறைவன் எடுக்க மாட்டானா? நீ நம்மோட இறைவனை கம்பேர் பண்ணாத, யாரோட கம்பேர் பண்ண? யோக சித்தர்கள்லாம் உருவம் எடுக்கிற மாதிரி இறைவன் என்ன செய்வான்?
அவன் விருப்பத்துக்கு
விருப்பத்திற்கு தக்கவாறு எடுப்பான். விருப்பத்துக்கு தக்கவாறு எடுப்பான். இப்ப எத்தனை கேள்வி எத்தனை பதில் இருக்குது இதுல?
ரெண்டு கேள்வி.
கேள்வி எத்தனை, பதில் எத்தனை?
நன்னிடும் உருவம் என்பது முதல் கேள்வி.
வரிசையா கேள்வி பதில் எழுதணும். ஒரு பாட்டை எழுதுனீங்கன்னா தனியா கேள்வி என்ன பதில் என்னன்னு தனியா எழுதணும். புரியுதா? பாட்டை அப்படியே பார்த்துட்டு போனா திருப்பியும் நோட்டை பார்த்தா அப்படிதான் இருக்கும், அப்படிதான் இருக்கும். எடுத்து என்ன செய்யணும்? எத்தனை கேள்வி எத்தனை பதில். இதுல பாருங்க, முதல்ல நன்னிடும் உருவம் என்னில்,
அப்போ ஒரு கேள்வி.
நன்னிடும் உருவம் என்னில் நமக்குல உருவம் போல பண்ணிட ஒருவன் வேண்டும். இது ஒரு கேள்வி, ஒரு பதில் வந்துருச்சு. சரிங்களா? அடுத்தது இச்சையேல், ரெண்டாவது கேள்வி.
ரெண்டாவது கேள்வி.
பலரும் இச்சை, இச்சையேல் பலரும் இச்சை, பலரும் இச்சை கண்ணிய உருவம் கொள்ளோம் யாம். இது கேள்வி. இச்சையேல் பலரும் இச்சை கண்ணிய உருவம் கொள்ளோம் யாம் என்பது ரெண்டாவது கேள்வி. அதுக்கு பதில் என்னது?
யோக சித்தர் போல ஒரு இசைப்பன் காணே. யோக சித்தர் போல ஒரு இசைப்பன் காணே. இது ரெண்டாவது பதில். கேள்வி பதில் புரியுதா? முதல்ல ரெண்டு கேள்வி இருக்கு, ரெண்டு பதில் இருக்கு. ரெண்டு கேள்வி ரெண்டு பதில் இதுல இருக்கு. சரி, இதோட முடிஞ்சிருச்சா? கேள்வியை முடிச்சுட்டானா? இல்லை. அவன் அடுத்து என்ன செய்யறான்? யோகி மாறியா சிவபெருமான், யோகி மாதிரி சிவபெருமானா அப்படின்னு ஒண்ணு அது மேல ஒரு கேள்வி கேட்கறான். அடுத்தது ஒரு கேள்வி, வித்தக யோக சித்தர் போல், வித்தக யோக சித்தர் வேண்டுரு கொள்ளுமா போல் உத்தமன் கொள்வான் என்னில் அவர்களில் ஒருவன் ஆவான். அப்போ அவனும் யோகி தான், கடவுள் ஏன் சொல்ற? யோகி எல்லாம் நினைச்ச மாதிரி உருவம் எடுப்பாங்க, சிவபெருமான் யாரு மாதிரி? யோகி மாதிரின்னு சொன்னா அவன் யோகின்னு சொல்லியா, அவனை ஏன் கடவுள்னு சொல்ற? யோகினா என்னது? யோகினா என்னது? யாரு வேணாலும் யோகி ஆகலாம். இப்போ நம்ம தவம் செஞ்சோம்னா யோகி ஆகலாமா இல்லையா? அப்ப நாமளும் என்ன ஆயிடலாம்? கடவுள் ஆயிடலாமா? யோகி பலர், ஒருவர் அல்ல. யோகி பலர், ஒருவர் அல்ல. நீ சிவபெருமானுக்கு இலக்கணம் என்ன சொல்ற? ஒருவன் என்னும் ஒருவன் காண்கங்கிற. அப்ப அவர் யோகின்னு சொல்லிட்டு அவர் யாரு? யாரு வேணாலும் கடவுள் ஆகலாமா இல்லையா? வித்தக யோக சித்தர் வேண்டூர் கொள்ளுமா போல் உத்தமன் கொள்வான் என்னில் அப்படின்னு என்ன?
யோக சித்தர் உருவம் சொல்ற மாதிரி இறைவனும்
இறைவனும் கொள்வான்னு நீ சொன்னேன்னா அவர்களில் ஒருவன் ஆவான். சிவபெருமான் என்ன ஆயிடுவான்? அவர்கள ஒருவன் ஆயிடுவான். அவர்கள ஒருவன் ஆயிடுவான். எனவே என்னில் அவர்களில் ஒருவன் ஆவான். அத்தகையவர்கள் எல்லாம் ஆக்குவது அருளால். யோ, அப்படி சொல்லாத. அதுக்கு பதில் என்னது? அப்படி சொல்லாத. இந்த அவங்கெல்லாம் வேண்டியவாறு வடிவம் கொள்றாங்களா இல்லையா? அதுக்கு என்ன காரணம் தெரியுமா? அருளால். யாருடைய அருளால? இறைவனது அருளால தான் இவர்கள்லாம் இப்படி ஆகுறாங்க. அப்போ அருளை பெற்ற இவர்களே இப்படி ஆவாங்கன்னா அருளை தருகிறவன் எப்படி இருப்பான்? அந்த அருளை தருபவனே அவன் தான். அதனால என்னதுங்க, அத்தகையவர்கள் எல்லாம் ஆக்குவது அருளால். அவர்களுக்கு அந்த வடிவம் பெறுவதற்கு காரணமாக இருப்பது இறைவனிடத்து அவர்கள் பெற்ற அருள்தான். இறைவனிடத்து அவர்கள் பெற்ற அருள்தான். எனவே அருளால் அங்கு வைத்தது மாயை என்னில் வடிவெல்லாம் மாயை காணே. அப்ப என்ன சொல்றாங்க? சரியா, உருவம்னு சொன்னா மாயை தானே, எப்படி வேணாலும் என்ன வேணாலும் நீ சொல்லு. அந்த வித்தக யோக சித்தருக்கும் உருவம் என்னது? மாயா காரியம் தானே. அப்ப வடிவம்னு சொன்னாவே அது என்னது? மாயை தான். அவனுக்கும் அப்ப எதிலிருந்து வரணும்? பெருமானுக்கு எதிலிருந்து வரணும்? மாயையிலிருந்து தான் வரும். மாயையிலிருந்து தான் வரும். அப்ப வடிவம்னு சொன்னாவே அது என்னது? மாயை தான். அப்ப யோக சித்தரா வச்சுக்கோ, கடவுளா வச்சுக்கோ, யாரா வேணாலும் வச்சுக்கோ, ஆனா வடிவம்னு சொன்னாவே அது என்னது? மாயை தான். மாயை தான் என்று என்ன செய்யறாங்க? திருப்பியும் தடை. வைத்தது மாயை என்னில் வடிவெல்லாம் மாயை காணே. மாயை தான். இப்ப கேள்வியோட நிக்கிறாங்க, இன்னும் பதில் இங்க இல்லை.
வடிவெல்லாம் மாயைதானே என்பது என்னது? கேள்வியா பதிலா? கேள்வி. பதில் எங்க இருக்கு? அடுத்த பாட்டுல இருக்கு. இப்ப நீங்க எதையும் எந்த பாட்டையும் எங்கேயுமே ஒன்றும் நிறுத்த முடியாது, எல்லாம் வரிசையா வரணும். கேள்வி இங்க வச்சுட்டு பதில் அடுத்த பாட்டுல வைக்கிற என்னதுங்க? மாயைதான் மலத்தை பற்றி வருவதோர் வடிவமாகும். மாயைதான் மலத்தை பற்றி வருவதோர் வடிவமாகும். மாயை என்பது மலத்தை பற்றி வருகிற வடிவம் அப்படின்னு என்னது? ஆணவ மலத்தை பற்றி வருகிற வடிவம். மாயை வடிவமா வந்தாலும் அந்த வடிவம் எப்படி வரும்? ஆணவ மலத்துக்கு அளவு எப்படியோ அதை வச்சுதான் வடிவம் வரும். ஆணவ மலம் நிறையா இருந்தா வடிவம் எப்படி வரும்? மோசமா வரும், மோசமா வரும். ஆணவ மலம் கொஞ்சம் கம்மியா இருந்தா கொஞ்சம் நல்லா வரும். அப்ப மோசமா வர்றது நல்லா வர்றது எதுக்கு? எப்படி மோசங்கிறது நல்லா இருக்கிறது எப்படி? அறிவு அளவுல அழகா இருக்கிறது திரகாத்திரமா இருக்கிறதெல்லாம் இல்லை, புரியுதுங்களா? அறிவு நல்லா இருக்கும், அந்த அறிவுக்கு தக்கவாறு உடம்பு என்ன செய்யும்? ஒத்துழைக்கும். புரியுதா இல்லைங்களா? இல்லைன்னா என்ன செய்யாது? ஒத்துழைக்காது. உடம்பு ஒத்துழைக்காது. அறிவு எப்படி இருக்கிறதோ அப்படிதான் உடம்பு வரும். புரியுதா இல்லைங்களா? அறிவு மோசமா இருந்தா உடம்பு என்ன செய்யும்? மோசமாக தான் இருக்கும். மோசமா என்பது என்னது? இந்த நல்ல விஷயங்களுக்கு உடம்பு ஒத்துழைக்காது, வேண்டாததுக்கெல்லாம் நல்லா ஒத்துழைக்கும், நல்லா ஒத்துழைக்கும். அதுதான். மற்றபடி ஆரோக்கியமா இருக்கு, அழகா இருக்கு, அப்படி இருக்கு, இப்படி இருக்குங்கிறதெல்லாம் இல்லை. இங்க நன்றாக என்பது நல்ல ஞானத்தை நோக்கிய பயணத்திற்கு அந்த உடம்பு என்னவா இருக்கும்? துணை செய்வதாக அமைந்திருக்கும். அதான் இங்க சொல்ற, மாயைதான் மலத்தை பற்றி வருவதோர் வடிவமாகும். அப்ப அவன் யாரு? ஆய ஆணவம் அகன்ற அறிவொடு தொழிலை ஆர்க்கும் நாயகனர். அவன் யாரு? ஆய ஆணவம் அகன்ற அறிவோடு தொழிலை ஆர்க்கும் நாயகன். ஐயா, நம்ம அறிவுல இருக்கிற அறிவு, இச்சை, செயல் என்று சொல்லக்கூடிய மூன்றையும் இயக்குகிற நாயகன் யாவன்? அவன் யாரு? நம்ம அறிவுல இருக்கிற நாயகன். ஆணவத்தையே அவன் தான் இயக்கி கொண்டு இருக்கிறான். அவன் அறிவுல ஆணவம் கிடையாது, அவன் அறிவுல ஆணவம் கிடையாது. ஆய ஆணவம் அகன்ற, ஆணவம் அகன்ற அறிவோடு தொழிலை ஆர்க்கும் நாயகன். ஆணவம் அகன்ற அறிவு நம்ம அறிவிலும் இருக்கிறார். எப்படி இருக்கிறாரு? மறைந்து நிற்கிறார். நம்ம அறிவுல பெருமான் எப்படி இருக்கிறாரு? மறைந்து நிற்கிறார். ஆணவம் அகன்ற வித்தக யோக சித்தர். அவர் அறிவில் எப்படி நிற்பான்? விளங்கி நிற்பான், விளங்கி நிற்பான். ஆணவம் அகன்ற அறிவோடு தொழிலை ஆர்க்கும் நாயகன். எல்லா ஞானம், எல்லா தொழில், அது எல்லாத்தையும் கொண்டு வந்து கூட்டிக்கணும், எல்லாத்துக்கும் அதை கூட்டிக்கணும். எல்லா ஞானம், எல்லா தொழில் முதல் நன்னலாலே காயமோ மாயை என்று காண்பது சக்தி தன்னால். ஐயா, அவனுக்கு காயம் என்பது மாயாகாரியம் கிடையாதுயா. மாயை எப்ப உடம்பா வரும்?
மாயை எப்ப உடம்பா வரும்? ஆணவம் இருந்தா. ஆணவம் இருக்கிற ஆளுக்கு தான் மாயை உடம்பா வரும். அவன் யாரு? ஆணவம் அகன்றவன், நாயகன். ஆணவம் இருக்கிற அறிவிலையெல்லாம் போய் நின்று ஆணவத்தை நீக்கிறவன். ஆணவத்தை நீக்கிறவன்ட்ட போய் ஆணவம் இருக்குமா? இருக்காது. அப்ப அவனுக்கு உடம்பு எதால வராது? மாயால வராது. மாயை எப்ப வேலை செய்யும்? ஆணவம் இருந்தாதான் மாயையே வேலை செய்யும். நமக்கு உடம்பு என்ன உடம்பு? மாயாகாரியம். இது எது வரைக்கும் வேலை செய்யும்? ஆணவம் இருக்கிற வரைக்கும் இது வேலை செய்யும். சரியா? ஆணவம் நீங்கிட்டா உடம்பு வேலைச்சிக்கு போகுமா? உடம்பு வேலைச்சிக்குமா? ஆணவம் நீங்கினதுக்கு அப்புறம் உடம்பு வேலை செய்யுமா செய்யாதா? செய்யும்ல.
செய்யுங்க, அமைதியா இருக்கு, அமைதியா இருக்கு. போகாத அசைவத்தையும் போகாத அமைதியா இருக்கு.
இப்போ ஒரு சீவன் முத்தர் இருக்கிறார். சீவன் முத்தர் இருக்கிறார். அவருக்கு அறிவுல ஆணவம் இருக்கா இல்லையா? இருக்கா இல்லையா?
ஆனா நம்மை போல இருக்கு.
ஏன் வீடியோ வரலையா? நம்ம கூப்பிடுது. இந்த என்னன்னு கேளு. கட்டாச்சு என்னன்னு பாருங்க. ஆடியோ வரலையா என்னன்னு கேளுங்க சார். இப்போ ஆணவம் ஆணவம் மாயை வேலை செய்யும். லாஜிக் புரியுதா இல்லையா? கேள்வி புரியுதா இல்லையா? ஆணவம் இருக்கிற வரைக்கும் மாயை வேலை செய்யும். சரியா? ஆணவம் நீங்கிட்டா மாயை வேலை செய்யுமா செய்யாதா? சரி, இப்போ சீவன் முத்தருக்கு உடம்பு இல்ல, உடம்பு என்னது? மாயையா அருளா? அருளாயிருமா?
ஆமாப்பா, ஏன் நீங்க
மாயையாக இருந்தாலும் அது மாயை வயப்பட்டு நிற்காது. மாயை வயப்பட்டு நிற்காது. அது என்ன? அருள் வயப்பட்டு நிற்கும். அருள் அது உடம்பு மாயை தான். ஆனா அது ஆணவம் இயக்காதப்போ எது இயக்கம்? அருள் இயக்கி கொடுக்கும். புரியுதா இல்லைங்களா? அப்படியே இதை எது அப்படியே அருள் வந்து டேக் ஓவர் பண்ணிக்கும். இது வரைக்கும் முதலாளி யாரு? இந்த உடம்புக்கு முதலாளி மாயையாகிய உடம்புக்கு ஆணவம் தான் முதலாளி. ஆணவம் தான் முதலாளி. ஆணவம் சொல்றபடியெல்லாம் இந்த உடம்பு கேட்டுக்கிட்டே இருக்கும். இது அறிவுல ஆணவம் நீங்கிருச்சுன்னா இந்த ஆணவம் இருந்த இடத்துல எது வந்து ஆயிருது? அருள் வந்துருது. அப்போ இந்த உடம்பு எது இயக்கிட்டு இருக்கும்? அருள் இயக்கம். அருள் இயக்கம். அப்ப மேல இருக்கிற என்ன சொல்றானோ அதை தானே கேட்கும் உடம்பு. ஆணவம் இருக்கும்போது அது வேண்டாததெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கும். அது வந்து என்ன செய்யும்? வேண்டியதை மட்டும்தான் சொல்லும்.
ஃபேன் ஓடுறதுனால மைக் சவுண்ட் இல்லை, இது இந்த ஃபேன் ஓடுதுல அதனால சவுண்டாக இருக்கும். அதுல எல்லாம் ஒன்றும் இல்லை. அந்த பின்னு நல்லா சொறி விடு, பின்ன பின்ன ஒரு ஆள் ஃபேனை குறைக்கணும் பாருங்க. சரி, எனவே எங்க சுத்தமாக ஆஃப் பண்ணிட்டார் சாமி. ஐயா, எனவே அவனது காயமோ மாயை என்று காண்பது சக்தி தன்னால். அவன் காண்பது எதனால? சக்தி தன்னால் என்று சொல்றார். எனவே காயமோ மாயை என்று காண்பது சக்தி தன்னால் சொன்ன உடனே அடுத்து இதன் மீது என்ன தடை செய்றாங்க?